அடியில் இருக்குண்ணா.
இல்லை இருக்க மாதிரி இதில் ஒரு துண்டு இதில் ஒரு துண்டு இருக்கு.
அதில் தான் இருக்கணும். கடந்துச்சா?
ம் இந்த இருக்கலாம்.
அங்கே வந்துருச்சா?
மூஞ்சி தெரியாது,
பிடிக்காத ஒன்று எனக்கு இந்த கேமரா
மூஞ்சி தெரியாது. எலும்பே நல்லி எலும்பே.
வந்து.
சூப் கவர்
அயலுக்கு ஒன்று ஊற்றி விடுங்கண்ணே.
அது சூப் கவர் இல்லை, சில்வர் கவர்.
அவருக்கு வேணாமா?
நீங்கள் கேட்டாங்க. கரண்ட் போயிட்டோம். நீங்கள் ஆஃப் பண்ணிட்டோம். டெய்லி இதே டைம் போயிடுது.
ரோட் லைட்டு ஸ்ட்ரீட் லைட் மட்டும் போயிடுச்சு.
ம்
ஆட்டோக்காரங்க வந்து நான் கவுந்துருப்பான்.
இதுக்கு முன்னாடி வேற லெவலில் போனாங்க, அவங்களே கவரில்
டெய்லி இதே டைமுக்கு போயிடுது.
அலாரம் வச்சுருப்பாங்க போல. அங்கங்கே இதாகும், எர்த்தாயிடும்.
நீங்க என்ன கடையை சுத்திட்டு போயிட்டாங்க இன்னைக்கு?
தெரில, மதியத்துலேருந்து ஆளை காணோம். நீ ரொம்ப ஃபீல் பண்ணுறியோ?
இல்ல இல்ல, கறி கடை திறந்துருக்கு.
அப்போ ஃபீல் பண்ணுற. ஏன் சரவணா? ம் கன்ஃபார்ம். சூப் வாங்க கூப்பிட்டு போகிறேன். என்னெல்லாம் ஏன் கூப்பிட்டு வரீங்க? நான் வர ரொம்ப கெட்ட பையனா மாறிட்டேன் அப்படின்னு அவனே சொல்லிக்கிறான். அந்த புக்கை திரும்ப கொடுத்தனால என்ன கதை தெரியுமா?
ம்
ஃபுல்லாக மனப்பாடம். நார்மலாக நம்மாடு ஒரு ஹாலிவுட் படத்தையே பத்து தடவை பார்க்குற ஆளு. அப்போ அந்த புக்கை எத்தனை தடவை படிச்சிருவான் பாருங்க.
அவரே ஏன் குடிக்க மாட்டார்? கத்துனே குடிக்க மாட்டார்.
ஆ
சரி உட்காருங்க.
குடிக்குமா?
ஆ குடிங்க.
வாங்க. இப்பதான் சூப்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கரெக்டா எடுத்துட்டு வந்துட்டீங்க போடுறதுக்கு.
நம்மளுக்கு இந்த டைமிங்கே கிடையாது. வேணா குடிங்க, எல்லாம் போயிட்டே இருங்க. அவர் கிளாஸுங்க அவர் ஊற்று.
ஆ
யார் யார் கிளாஸ் தூக்கி போட்டது? அப்படிலாம் கிடையாது அதில்.
உனக்குள்ள கிளாஸுங்க அதெல்லாம் பத்தாது, உனக்கு பாதி உண்டு.
அதான்
எனக்கு மட்டும் ஃபுல்லாக நான் ஃபஸ்ட்டு காலி பண்ணல, அதனால
ம் அவரா பெப்பர் கேட்டாங்க.
ஒரு கோயிலுன்னா மறைக்க ஆயிரம் கோயில் இருக்கும்.
அது தேவையில்லை. உனக்கு தேவையில்லாத பேசுங்க, நடக்கிறது மட்டும் பேசு.
பெப்பர் போதும் போதும் போதும். பெப்பர் காம்பு
நிறைய ஒரு ஒரு காரணமா
எழுபத்தொம்போது.
மணி எத்தனை ஆகுது?
வா
மணி எத்தனையாவது?
ஒரு தினேசனுக்கு இருபத்தி பத்து.
ஒம்பது. தினேஷ் கேட்குறாரு சேல்ஸ் ஆகலையே, தோசை வாங்கிக்கிறேன்.
எத்தனை லைவ் என்ன எத்தனை லைவ் ஓடுது? பாதி எத்தனை பக்கவே
எழுபத்தொம்போது.
சும்மா போடுது எழுபத்தொம்பது பார்க்க வேணாம். நீங்கள் இன்ஸ்டியூட் வச்சு எடிட்லாம் பண்ணி போட்டால் டெய்லி ஜம்முன்னு ஓடணும். லைவ் போடாங்க, வீடியோ எடிட் பண்ணி போடுங்க.
இந்த ஒரு கால் உனக்கு எனக்கு கிடையாது.
வளர்ற பையன்.
ஆ
எனக்கு இந்த ஆல்ரெடி உள்ள சாப்பிடல.
லைவ் போடுறது எடிட் பண்ணி நல்லா தம்புலன் ஜம்முன்னு செட் பண்ணி பேசியுமே போடுங்க.
கன் கண்டென்ட் வேணும்ல.
ரெடி பண்ணுங்க, கிரியேட் பண்ணுங்க. காலையில இருந்து சாயந்தரம் யோசிங்க.
நான் சென்னையும் பார்த்தாச்சு, ஆனால் பார்த்ததுல கன்னியாகுமரி தாங்க சூப்பர் வருவாங்க. இன்ஸ்டியூட்டில் படிச்சிருக்கும்போது சூப்பராக இருந்த அந்த ஏரியாவை.
ம்
குமார கோயில் கன்னியா போயிருக்கியா?
ம் போனதில்லை.
குமார கோயில் சூப்பராக இருக்கும்.
ஆ பிரபு, இது சூப்பு அதை எடுக்கிறீங்க.
அது பெப்பர்
அவர் போதையில் இருக்கார் போல.
அவன் திட்டிய நாளைக்கு ஓனர் கேட்டா பெப்பருங்கன்னு கேட்க மாட்டேது.
கேட்கட்டுமே, எப்படா வாங்கி கொடுத்தா பெப்பர்
பையில எப்படா வாங்கி கொடுத்த பெப்பர்?
கேக் கடை கேட்கணும் பெப்பர் தேவைப்படும்.
உள்ள
பப்ஸ் ஷாப்புக்கெல்லாம் தேவைப்படும்.
மசாலாலாம் ரெடி பண்ணுவாங்க உள்ள.
நம்மளுக்கு ஆப்பாயில் அதுக்கு.
ஆமாம், அப்பப்போ சிக்கன் சமைக்கிறோம்.
இவங்கெல்லாம் எப்படி நான் தெரியுவாங்க இந்த மண்ணோட கசகச பழைய
அப்பப்போ சரவணனே அப்படிதான் திரிவாரு.
நான் பார்த்துருக்கிறேன், எப்போதுமே அப்படிதான் தெரியுவாங்க.
ம். துணி துவைக்கணும், சோப்பு வாங்கணும், சோப்பு கரையும், சோப்பு கட்டி காசு மிச்சம் பண்ணணும்.
ஆ
அதுக்கு என்ன இப்படியா
ஹிந்திக்காரங்க அப்படிதான்
வேலையை என்ன
இப்படியே இப்படியே போய் படுத்துருவாங்க.
நானும் அப்படிதான். இல்லை இல்லை குளிப்பானுங்க இப்படி எப்படி படுக்க முடியும்.
நம்ம ஹரி இருக்கானே, அவன் என்ன தெரியுமா பண்ணுவான்?
ஆ இப்படியே போய் படுத்துருவாங்க ஹிந்திக்காரங்க. நீ வேணா போய். ஆனா காலைல குளிப்பாங்க.
அப்படிலாம் கிடையாது. குளிக்க தான் சும்மா ஒருத்தனை குறை சொல்ல கூடாது.
ஹரி என்ன பண்ணுவான் தெரியுமா?
ஓ மாஸ்டர் சொன்னாங்களே கோவம் வருது சொல்லுங்க.
வேலை செய்வான், மேலாம் மைதா இதெல்லாம் ஒட்டிருக்கும், அப்படியே போய் படுத்துவான். ஏன்னா ட்ரெஸ்ஸை மாதிரி படுத்தானே.
இதெல்லாம் பக்கத்துல கிடக்கும் ஒண்ணு கிடக்க வேண்டியது.
ம். இவன் தான் மட்டாயை கிடத்தனோட.
உங்களை மாதிரி தான் உதச்சுனா போய் ஓரத்தில் கிடப்பாரு.
நான் கடை நான் இப்ப பக்கத்துல போக மாட்டேன். இங்க சாக்கடை மாதிரி ஒண்ணு மூடி இருக்குல்ல போட்டு அங்க கிடப்ப. அங்கேயிருந்து சுருட்டிக்கு தெக்க தலைய வச்சு கால் இங்க வரும். நைட்டு காலை பிடிச்சி ஒரு ஒரு அமுக்கா அமுக்கு அங்கே போய் திரும்பி ரிட்டர்ன் போவேன்.
காலை தானே பிடிச்ச நமக்கு.
ஆமா எல்லாத்தையும் பிடிச்சா அமுக்கலாம். ஓ லைவ் வாங்க.
ம்.
அண்ணே பில்லு அனுப்பிட்டேனே.
வா வா எல்லா ஏங்க எல்லாரும் வரதாங்க செய்வோம். இதுக்கு என்ன பண்றது? நீங்க என்ன பண்றீங்க?
உங்க ஒரே நிமிஷம், நான் தெரியாது பார்க்கல.
எலும்பு காமிக்கிறேன்.
ஒரு சரக்கு அடிச்சுட்டு அதுல
குலுக்கி
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்
எறும்பு போட்டிருக்கீல.
குலுக்கி காட்டுறாரே.
ஆமாம் ஆமாம்,
என்னடா இப்படிவே இருக்குது?
அண்ணா. ஒன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தாறுண்ணே.
சூப்பு ஹாட்டாக குடிச்சல இருக்குது.